அனைவருக்கும் நமஸ்காரம். ஸ்ரீ மகாபெரியவா சரணம். ஒட்யான பீட்ட நிலையா பிந்து மண்டல வாசினி அப்படின்னு லலிதா சகஸ்ரநாமத்தில் இந்த ஒரு வரிகள் வந்து வரும். அதாவது அம்பிகையினுடைய அந்த ஒட்டியானம், அந்த ஒரு பீடம் அப்படின்னு இந்த காஞ்சி காமாட்சி அம்மன் கோவிலை வந்து சொல்கிறாங்க. இடுப்பு பகுதி, அம்பாளினுடைய இடுப்பு பகுதி விழுந்த இடமாக இந்த இடம் கருதப்படுகின்றது. அதனால தான் ஒட்டியான பீட்ட நிலையம் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே காமாட்சி அம்பாள் வந்து அமர்ந்த கோலத்தில் நமக்கு காட்சி தருவாங்க. அம்பாளுக்கு முன்னாடி ஸ்ரீ சக்கரம் வந்து இருக்கும். இந்த ஸ்ரீ சக்கரத்தில் நிறைய தேவதைகள் வந்து ஸ்ரீ சக்கரத்துக்குள்ளே வந்து பொறிக்கப்பட்டு இருப்பாங்க. இந்த ஸ்ரீ சக்கரத்துக்கு தான் தினம்தோறும் குங்குமார்ச்சனை எல்லாமே வந்து நடைபெறும். அம்பாளை வந்து நாம் பார்க்கும்போது அம்பாள் நம்மிடத்தில் பேசுகின்ற மாதிரியாக இந்த இடத்துல வந்து நமக்கு அம்பாள் காட்சி தருவாங்க. மிகவும் சக்தியான ஒரு சக்தி பீடங்கள் 52ல் இதுவும் ஒரு பீடம், மிகவும் சக்தியான பீடமாக கருதப்படுகின்றது. ரொம்ப விசாலமான ஒரு பெரிய கோவிலாகவும் கருதப்படுகின்றது. இங்கே இருக்கக்கூடிய அம்பாளுக்கு 5 பழங்களை வந்து நாம் நைவேத்தியமாக கொடுத்து வேண்டிக் கொள்ளலாம். அல்லது வேண்டிட்டு அது நிறைவேறிய பிறகு 5 பழங்கள், எந்த பழமாக இருந்தாலும் பரவாயில்லை. இப்போ வந்து ஆரஞ்சு, ஆப்பிள், வாழைப்பழம், இந்த மாதிரி 5 ரகமான பழங்களை நைவேத்தியமாக தருகின்றேன் என்று வேண்டி நம்முடைய கோரிக்கைகளை சொன்னால் அம்பாள் வந்து நிச்சயமாக தீர்த்து வைப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆலயத்தினுடைய பிரகாரத்தை வந்து நிச்சயமாக நாம் ஒரு முறையாவது வலம் வர வேண்டும் என்று நமக்கு கூறப்படுகின்றது. ரொம்பவே அற்புதம் நிறைந்த கோவில். இங்கு வந்து தினம்தோறும் தேவர்கள் அம்பாளை வந்து பிரதட்சணம் செய்வதாகவும் கூறப்படுகின்றது. அதனால தான் இங்கே பிரதட்சணம் என்பது மிகவும் முக்கியம். ஒரே ஒரு பிரதட்சணமாவது அம்பாளை வந்து நாம் பிரதட்சணம் செய்ய வேண்டும்.